சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க, நாங்க அப்புறம்.
பொலிட்டிக்கல் இல்லாம கேளுங்க.
பொலிட்டிக்கல் கிடையாது சார், அது முடிச்சாச்சு. No political. நீங்க எதுவுமே ரிவ்யூ பண்ணீங்க, எஸ்சி சைட்ல என்ன முடிவு எடுத்தீங்க, இப்போ நடந்தது எல்லாம் குழு சம்பந்தமா, வேற எதுவுமே வேண்டாம்.
ரைட்.
பொலிட்டிக்கல்.
சரி, ரைட்டு, நாளுங்க.
இன்று காலையில் சட்டப்பேரவையின் பொதுக்கணக்கு குழு திருநெல்வேலி மாவட்டத்தில் கள ஆய்வு செய்திருக்கிறது. கள ஆய்வு செய்த பிறகு அரங்க கூட்டம் முடிவு பெற்றிருக்கிறது. காலையில ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் சிறப்பு பொருளாதார மண்டலம் தொழில் பூங்காவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அழைத்து கொண்டு போய் பார்வையிட்டோம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட ஒரு கனவு திட்டம்தான் திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வேலை வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய தொழில் பூங்கா. இடையில அதை எடுத்து நடத்திய நிறுவனம் பேங்க் கரப்ட் ஆகி கைவிடப்பட்டது. இப்பொழுது மீண்டும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலில நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அரசு நிலங்களுக்காக ஏறக்குறைய எத்தனை ஏக்கர் 500 கேன்சல் பண்ணது 1400 ஏக்கர் நிலங்களை ரத்து செய்தார். அந்த நிறுவனத்திற்கு கொடுத்த லீஸ். அவர்கள் நீதிமன்றத்துக்கு சென்றார்கள். நீதிமன்றத்தில் நீதிமன்றம் தமிழ்நாடு அரசு எடுத்த முடிவு சரியானது என்று தீர்ப்பளித்திருக்கிறது. மீதமுள்ளது NCTL வழக்கு இருக்கிறது. இன்று தொழில்துறை செயலாளர் அவர்களிடம் காலையிலே பேசினோம். அவர் இன்னும் 6 மாதத்தில் இது முடிந்துவிடும், மீண்டும் சிறப்பு பொருளாதார மண்டலம் திருநெல்வேலியில அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசு முழு மூச்சில் இறங்கியிருக்கிறது. அதே போன்று சில இடங்களை கையகப்படுத்தவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் இடம் கண்டிருக்கிறார் என்பதை சொன்னார்கள். இந்த சிறப்பு பொருளாதார மண்டலம் தான் தென் மாவட்டங்களில் குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கு வேலை வாய்ப்பு அளிக்கின்ற ஒரு மிகப்பெரிய திட்டம். இந்த திட்டத்தை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டப்பேரவை பொதுக்கணக்கு குழு பரிந்துரை செய்திருக்கிறது. ரைட்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் வெள்ள நீர் கால்வாய் திட்டம் முழுமையா அந்த பணிகள் முடிவடைஞ்சிட்டா இந்த வடகிழக்கு பருவமழையில எதுவும் உள்ள வந்தது அப்படின்னா அந்த திட்டம் எப்படி செயல்படும்?
டிசம்பருக்குள் முடிவடைய வேண்டும். இந்த மழை காலங்களால் 3 மாதம் அவர்கள் மார்ச்சுக்குள் முடிப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள்.
வேற என்ன ரெசல்யூஷன் ரெக்கமெண்டேஷன், வேற ரெக்கமெண்டேஷன் நாங்கள் இல்லை.
நிறைய இந்த குவாரிகளில் கனிம வளங்கள் வெட்டி எடுக்குதல் முறைகேடுகள் இருக்கின்றன என்று தொடர்ந்து பத்திரிகை செய்தி வந்து கொண்டிருக்கின்றன. மாவட்ட ஆட்சித்தலைவரும் நடவடிக்கை எடுக்கிறார்கள். அதை கனிம வள சட்டங்கள் என்ன சொல்லுகிறதோ அந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒரு யூனிஃபார்ம் ஆக்ட் தமிழ்நாட்டிற்கென்று எந்த காலத்திலும் இனி வரும் காலங்களில் இந்த கனிம வளங்களை தவறுதலாக கையாளக்கூடாது என்பதை ஒரு வழிகாட்டுதல் கொண்டு வர வேண்டும். அதற்காக தமிழ்நாடு சட்டப்பேரவை பொதுக்கணக்கு குழு என்ற சில பரிந்துரைகளை செய்திருக்கிறது. ரைட்.
கூடங்குளம் KTM கூடங்குளம் அணுமின் நிலையத்தை பற்றி ஏதாவது பேசுங்க.
நல்லா தானே போயிட்டு இருக்கு, அதில் என்ன பிரச்சனை இருக்கு?
ஓகே
சார், ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது சொல்லும்படி இந்த கணக்கு முறையில் ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கா? அப்படி ஏதாவது நடவடிக்கைகள் ஏதாவது இருக்கா?
இல்லை, இதில் வந்து
நீங்க ஆய்வு செஞ்சதுல இங்கேயோ இல்லை வெளி மாவட்டங்கள்லயோ?
ஏறக்குறைய 13 துறைகள் வந்து இன்னைக்கு எடுத்திருக்கோம். 13 துறைகளிலும் சில பரிந்துரைகளை கொடுத்திருக்கிறோம், சில விளக்கங்களை கேட்டிருக்கிறோம். அது மாவட்ட அளவில் முடிவு செய்ய முடியாது. அந்த துறை செயலாளர்களை சென்னைக்கு அழைத்து பேசி ஒரு முடிவு கொண்டு வருவோம்.
இல்லை, எஸ்இசெட் நீங்கள் எடுத்திருக்கிறது நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான். ஆனால் 24 வருஷம் ஆச்சு, அதனோட எக்ஸிகியூஷன் இல்லாமலே தான் இருக்கு. அது ஒரு பொருளாதார ரீதியாகவும் சமுதாய ரீதியாகவும் திருநெல்வேலி மாவட்டத்தில் பல விஷயங்கள் நடக்குது.
மேனாள் நீதியரசர் ரத்னவேல் பாண்டியன் அவர்கள் ஒரு பரிந்துரை அளித்திருக்கிறார். அந்த பரிந்துரையில சாதி கலவரம், மத கலவரம் இந்த வேலைவாய்ப்பின்மையால் தான் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் அந்த வேலைவாய்ப்பின்மையை தமிழ்நாடு அரசு செய்து தர வேண்டும். அந்த பரிந்துரையின் அடிப்படையில் தான் மாண்புமிகு மேனாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய கனவு திட்டமாக அதை கொண்டு வந்திருக்கிறார். இந்த திட்டத்தில் சுணக்கம் ஏற்பட்டிருக்கிறது. தனியார் நிறுவனம் பங்களிப்போடு இதில் தவறு செய்திருக்கிறார்கள். அதை கண்டறிந்து உடனே நம்முடைய தொழில்துறை செயலாளர் திரு ராய் அவர்கள் இதை முழு வேகத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக இது ஒரு முடிவுக்கு வரும். திருநெல்வேலி மாவட்டத்திற்கு வேலைவாய்ப்பு பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
தாமிரபரணியில தொடர்ந்து கழிவுநீர் கலந்து வரோம். இப்போ அது உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அறிவுரைப்படி பல்வேறு நடவடிக்கைகள் மாவட்ட ஆட்சித்தலைவராக எடுக்கப்பட்டு வருது. அது குறித்து எதுவும் ரெக்கமெண்டேஷன்?
இல்லை, நாங்கள் இன்னைக்கு அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் சொல்லியிருக்கோம். ஒரு டைம் லிமிட்டுக்குள்ளேயே வந்து ஃபென்ஸ் பண்ணணும்.
அது டைம் லிமிட்னா எது வரைக்கும் சொல்லிருக்கீங்க?
தாமிரபரணி பொருணை நாகரீகம், தமிழர் நாகரீகம்லாம் தாமிரபரணி தான் ஆரம்பிக்குது. அப்படிப்பட்ட ஒரு நாகரீகம் தழைத்தோங்கிய இந்த மண்ணில், இந்த நீர்ப்பகுதியில் அதை பாதுகாக்க வேண்டும். தாமிரபரணி ஆற்றை பாதுகாப்பது தலையாய கடமை, தமிழர்களுடைய கடமை. ஆகவே அதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் முயற்சி எடுத்திருக்கிறார். அது கூடிய விரைவில் கழிவு நீர்
இல்ல, ஃபென்ஸ் பண்ணணுங்கிறீங்களா? அது எப்படி 110 கிலோமீட்டருக்கு ஃபென்ஸா இல்லாட்டி சிட்டி மட்டுமா?
எப்படி அது சாத்தியமா? அதான், ஏன்னா அது
இல்லாட்டி அந்த
இருங்க இருங்க. சென்னையில் ஜீரோ வாட்டர் பகுதி ஆதனூர், அந்த பகுதியிலிருந்து சைதாப்பேட்டை ஆறு வரை எங்கெங்கெல்லாம் வீடுகள் இருக்கின்றனவோ, எங்கெங்கெல்லாம் கழிவுகள் கலக்கின்றோ அங்கே ஃபென்ஸ் பண்ணியிருக்கோம். அங்கே சாத்தியம் இருக்குமோ திருநெல்வேலி மாவட்டத்தில் சாத்தியப்படாதா? இதை வந்து திருநெல்வேலி மாவட்டம் ஆட்சித்தலைவருடைய வழிகாட்டுதலில் தமிழ்நாடு அரசு இதை வந்து ஒரு சென்ட்ரலைஸ்ட் ஸ்கீமாக பண்ணணும். நம்ம வந்து இன்னைக்கு பொருணை நாகரிகத்தை தலை நிமிர்ந்து பேசிட்டு இருக்கோம். பொருணை நாகரிகம் தலை நிமிர்ந்து பேசும்போது தாமிரபரணியில கழிவுகள் கலக்குது, மாசுபடுதுன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகையால் அதுக்கு சிறப்பு திட்டம் ஒன்று தீட்டி வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில அதை நாங்கள் பேச இருக்கோம். தமிழர்களுடைய அடையாளமே தாமிரபரணி. அதை பாதுகாக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழர்களுக்கும் இருக்கு. நன்றி.
Thank you sir.